நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம சந்திரதோஷத்துக்கான எளிமையான பரிகாரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். சந்திரதோஷம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரங்கள், இந்த 4 நட்சத்திரங்களுமே சந்திரனோட தோஷம் வாங்கியிருக்கும். அதே மாதிரி சந்திரன் வந்துட்டு அவங்கவுங்க ஜாதகத்தில் ராகு கேது கூட சேர்ந்திருந்தாலோ, ராகு கூடயோ கேது கூடயோ, இல்லை கடகத்தில் ராகு கேது அமர்ந்திருந்தாலுமே கண்டிப்பாக வந்துட்டு சந்திரனோட தோஷம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இதுக்கு நம்ம எளிமையான பரிகாரங்கள் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொதுவாக சந்திரன் பார்த்தீங்கன்னா மனம், தாய், அதே மாதிரி சர்வீஸு, உணவு, இது எல்லாமே இருக்கும். அப்போ இந்த காரகத்தங்கள் நம்ம வந்துட்டு பாதிக்காமல் பண்ணணும். இப்போ தாய் கூட நம்ம அவங்க கூட கருத்து வேறுபாடு வராமல், தாய் கூட கருத்து வேறுபாடு வராமல் நம்ம பார்க்கணும். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவங்களோட வயசான காலத்தில் செய்ய வேண்டிய நம்மளோட சர்வீஸ் எல்லாமே நல்லா பண்ணணும். அதே மாதிரி நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு, உறவு, இதுவுமே சந்திரன் தான். அப்போ நம்ம கூட இருக்கிற எல்லா ரிலேஷன்ஷிப்னு நம்ம வந்துட்டு ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி பயணங்கள் சந்திரன். அப்போ நம்ம பயணங்கள் செய்யும்போது எல்லாமே கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி நம்ம நீரில் எல்லாம் போகும்போது சந்திரனை வந்து பாதிக்கணும்னால நீர் சம்மந்தமாக நம்ம யோசிக்கணும். நீச்சல் தெரியலன்னு நீரில் இறங்கக்கூடாது. அதே மாதிரி இவங்களுக்கு மன ரீதியாகவோ இல்லை மூச்சு திணறல, இல்லை சளி பிடிச்சது, லங்ஸு சம்மந்தமாக, நுரையீரல் சம்மந்தமாக, மன ரீதியாகவுமே இவங்களுக்கு தொந்தரவு இருக்கும். அது இந்த கேட்டை நட்சத்திரம், மக நட்சத்திரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்டல் ப்ரெஷர்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அப்போ இவங்க வந்துட்டு இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு உதவி பண்ணுறது நல்லாயிருக்கும். இல்லை முதியோர்கள் இல்லம், அங்கே போயிட்டு நம்ம வந்துட்டு அவங்க கூட ஒரு 1 hour 2 hour அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஆறுதல் வார்த்தைகள். அதே மாதிரி சந்திரன உணவு. அப்போ ஏழை எளியோருக்கு, பணக்காரங்களுக்கு கிடையாது, ஏழை எளியோர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உணவு தானமாக, அது திங்கக்கிழமை நாளில் பண்ணலாம். ஏன்னா திங்கக்கிழமைங்கிறது சந்திரனுக்குரிய இது. அதே மாதிரி இவங்க வர்ஷிப்பை ஸ்பிரிச்சுவலாக பார்த்தீங்கன்னா சந்திரனோட காயத்ரி மந்திரம் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சந்திரனுக்குரிய தேவதைங்கிறது அதிதேவதை இல்லாமல் பார்வதி இல்லை துர்கா தேவி. அவங்கவுங்க நட்சத்திரத்தில் அவங்கவுங்க ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த கட்டத்தில் அமர்ந்து இருக்குதோ, எந்த வீட்டில் இருக்குதோ அதை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாறுபடும்.
அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா துர்கை தேவியை வழிபடுறது, பார்வதி தேவியை வழிபடுறதுமே இவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி இவங்க மற்றவங்ககிட்ட எல்லாமே ரிலேஷன்ஷிப்பு கொஞ்சம் சுமூகமாகவே மெயின்டைன் பண்ணும். யார்கிட்டையுமே பொறாமை, பொசசிவ்னஸ்ஸு, அதே மாதிரி இந்த குசும்புத்தனம் எல்லாமே பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா சந்திரனுக்குரிய கேரக்டரில் இந்த பொறாமை வரும், ஜெலசி வரும். அதே மாதிரி இன்னொருத்தரை வந்துட்டு வார்த்தைகளால் ஒரு கசப்பான வார்த்தைகள் பயன்படுத்துறது, இதெல்லாம் இவங்க தவிர்க்க வேண்டும். சந்திரங்கிறது ரிலேஷன்ஷிப்பு. அப்போ நம்ம கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பிட்ட எல்லாமே ஒரு சுமூகமான உறவு வைக்கணும். யாரையுமே நம்ம வார்த்தைகளாலேயோ மனதளவிலேயோ புண்படுத்தக்கூடாது. இவங்க கூட எல்லாம் சந்திரனோட தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் பார்க்கும்போது பரணி, அதே மாதிரி மகம், அதே மாதிரி கேட்டை, உத்திரட்டாதி, இந்த நட்சத்திரக்காரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்திரனோட அதிதேவதையை வழிபடலாம். அதே மாதிரி குழந்தைகள் ரிலேஷன்ஷிப்பு கூட எல்லாமே ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப்பு. அதே மாதிரி குளிக்கும்போது நீர் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நீரோட்டம் அதிகமான இடங்கள்லாம் போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. நீச்சல் தெரியாதவங்க கண்டிப்பாக நீரில் இறங்கக்கூடாது. அதே மாதிரி துர்கை தேவியை வழிபடுறதுமே நல்ல பலனை தரும்.